வணக்க நண்பர்களே வீடியோவில் டூ போர்சன் ஓல்டு கவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு நரசிம்மநாயக்கம்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க நரசிம்மநாயக்கம்பாளையம் மெயின் பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஒன் பாயிண்ட் நைன் கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க லேண்ட் ஏரியா ரெண்டு புள்ளி ஒம்பது சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி இரநூறுங்க இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் ரோடு வச்சு கட்டியிருக்காங்க டிடிசி பொருள் இருக்குதுங்க பில்டிங் பான பொருள் இருக்குதுங்க போர்வில் இருக்குதுங்க இந்த வீடு கட்டி பன்னெண்டு வருஷம் ஆச்சுங்க இந்த வீடு இருபத்தி மூணு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க இபி கனெக்ஷன் ரெண்டு இருக்குதுங்க வாட்டர் கனெக்ஷன் ஒன்று இருக்குதுங்க ரெண்டல் இன்கம் இருபதாயிரம் ரூபா ப்ரெசண்ட்டாக வந்துட்டுருக்குதுங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை அறுபத்தி எட்டு லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்க விசிட் பண்ணுங்க தேங்க்யூ